ஸோ வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, இன்னொரு பக்கம் அந்த இன்ஸ்பெக்டரை பத்தி எல்லாம் பேசுறப்ப திண்டுக்கல் மாவட்டம் சேடப்பட்டிங்கிற ஒரு கிராமம், அங்க கூலி தொழிலாளி ஒருத்தர் இருந்திருக்காரு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த கூலி தொழிலாளி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல திருடு போயிடுது. உடனே காவல்துறை அந்த கூலி தொழிலாளியை விசாரிக்கிறதுக்கு அவரையும் அவருடைய மனைவி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு பயங்கரமா டார்ச்சர்லாம் பண்ணிருக்காங்க. வீட்டுக்கு வந்து அந்த கூலி தொழிலாளியோட மனைவி வந்து சூசைட் அட்டன் பண்றாங்க. உடனே காப்பாத்திடுறாங்க. காப்பாத்தி ஆர்டிஓ விசாரணை நடத்துறப்ப காவல்துறையை சேர்ந்த அந்த காவலர்கள் எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்கன்னு அந்த பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க.
ம்.
இது சம்பந்தமா ஆர்டிஓ வந்து விசாரிக்கிறாரு. விசாரிச்சு ஐம்பத்தாறு பேர்கிட்ட விசாரிச்சு ஆமா இந்த மாதிரி போயிருக்காங்கன்னு உறுதிப்படுத்துறாரு. உறுதிப்படுத்தி மாவட்ட நீதிமன்ற வழக்கம் போடுறாங்க. அந்த வழக்குல இப்ப உத்தரவு வந்திருக்கு, தீர்ப்பு வந்திருக்கு. என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த இன்ஸ்பெக்டர் ரங்கசாமி, அப்புறம் தலைமை காவலர்களா இருந்த சின்னத்தேவர், வீரத்தேவர், இவங்க ரெண்டு பேருமே விசாரணை கூட்டி போய் துன்புறுத்தல் பண்ணிருக்காங்க, பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டிருக்காங்க, டார்ச்சர் பண்ணிருக்காங்கிறது குற்றச்சாட்டு உறுதியாயிருக்கு.
ம். ம்ஹும்.
என்ன தண்டனைனா ஒன்பது வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. பாலியல் துன்புறுத்தலுக்கு அஞ்சு வருஷம், விசாரணைன்னு கூட்டிட்டு போனதுக்கு மூணு வருஷம், அங்க வந்து டார்ச்சர் பண்ணதுக்கு ஒரு வருஷம் சொல்லிட்டு ஒன்பது வருஷம் பிளஸ் அபராதம் வேற இருக்கு.
ஓகே.
இப்ப ரிட்டையர் ஆயிட்டாங்க எல்லாருமே, இப்ப ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான்.
ம்.
இப்ப காவல்துறை வந்து இப்ப நம்ம ஹாக்கி சட்டையை போட்டிருக்கிறோம்னு சில பேர் வீராவாசம் பேசலாம்.
ம்.
ஆனா கடைசியில வந்து நீதிமன்றம் போனா நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டும், பாதிக்கப்பட்டவங்களும் எப்பயுமே நீதிமன்றம் ஆதரவா நிற்கும் அப்படிங்கிறது இந்த வழக்குல நமக்கு தெரிய வருது.
ம்.